ஆனா சாலையில வாகனத்துல போயிட்டு இருக்கிறவங்க அரசு அறிவிச்சிருக்கிறபடி முறையா தலைக்கவசம் அணியாம போய் எங்கேயாவது அடிபட்டு கீழே விழுந்து மண்டையில அடிபட்டு செத்து போயிடுறாங்க.
ஆ ஆ அடாடா,
அவங்க வீட்டுல என்ன பண்றாங்க, இந்த யம செவுத்துல வந்துட்டான்
எப்பா எவனோ விடுறதுக்கு என் மேல பழி வருதா?
அப்படிதான் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இந்த பூலோகவாசிகள் என்னதான் செய்வது?
நான் சொல்லி முடிச்சிடுறேன் வரிசையா.
ஆ
அதே போல குடிச்சுட்டு தண்ணி அடிச்சுட்டு வண்டியில டூ வீலர்ல கார்ல போய் இவங்க அடிபட்டு சாப்பிடறது இல்லாம சம்பந்தமே இல்லாம சாலையில போயிட்டு இருக்கிறவங்க மத்தவங்க மேல ஏத்தி விடுறது. ஒரு விவசாயி கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிட்டு இருக்கிறாரு. ஒரு விவசாயி வயல்ல இறங்கி வேலை செஞ்சாருனாக்கா அவரு ஒருத்தர் உழைப்பால பத்து பேத்துக்கு உணவு கிடைக்கணும் புள்ளி விவரம் சொல்லுது.
ஆ
ஒரு விவசாயி மேல ஏத்தி இவங்க கொண்டு விட்டாங்கன்னா போதையில போய் அந்த விவசாயி உழவனுடைய உழைப்பு போச்சுனாக்கா தானிய உற்பத்தி குறையுது. ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் எங்க இருக்குதுன்னா உணவு உற்பத்தியில தான்.
விவசாயிகிட்ட தான்.
ஆமா, இந்த விவசாயிகளும் வந்து தன்னை மறந்து குடிச்சுட்டு வண்டியில போய் சாப்பிடுறாங்க.
அடாடா,
அதே மாதிரி ஆட்களை ஏத்தக்கூடாது சரக்கு ஏத்துற வண்டிகள்ல. அதுல வந்து ஆட்களை ஏத்திட்டு போய் வேகமா போய் எங்கேயாவது வளைவுல வேகமா திருப்பி வண்டி கமுத்தி அதுல நிறைய பேர் செத்து போறாங்க.
அதுலதான் இருபது பேர் பதினஞ்சு பேர் ஒட்டுக்கா வர்றாங்க
ஆமா, இதுல என்னன்னா இந்த பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க போறாங்க வராங்க இல்லையா, சாலையை எப்படி கடக்கணும்னு சொல்லிட்டு வீட்டுல பெரியவங்க அவங்களுக்கு முறையா சொல்லி கொடுக்கறதே இல்ல.
குழந்தைங்களுக்கு.
முதல்ல பெரியவங்களே பஸ் விட்டு இறங்குனாக்கா அந்த பேருந்து போனதுக்கு அப்புறம் தான் அடுத்த பக்கம் சாலையை கடக்கணும். அப்படி கடக்கிறது இல்ல. பஸ் நின்ன உடனே இறங்கி பஸ்ஸுக்கு பின்னால இந்த பக்கமோ முன்னால அந்த பக்கமோ போயிடுறாங்க.
அடுத்த வண்டி வந்து அடிச்சிடும்.
என்ன ஆயிடுதுன்னா இவங்க பின்னால போகக்குள்ள எதிரில் அந்த பக்கம் வந்த வண்டி இவங்க பார்க்காம போயிடுவாங்க, அந்த வண்டி அடிச்சு தூக்கி போடும். இல்ல முன்னால இந்த பக்கம் போனோம்னா இந்த பக்கம் ஓவர் டேக் பண்ணி வர்ற வண்டி அடிச்சு இவங்களை தூக்கி போடும். அதனால பேருந்துல பயணம் செய்யறவங்க கவனமா இறங்குனா பேருந்து அங்கிருந்து நவுந்ததுக்கு அப்புறம் ரெண்டு பக்கமும் சாலையை கவனிச்சுட்டு தான் அந்த பக்கத்தை கடந்து போகணும். அது எங்க கடந்து போகணும்?
ஆமா
சாலைய பொதுமக்கள் கடக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு கோடு போட்டு வழி ஏற்படுத்தி வச்சிருப்பாங்க. அதுலதான் கடந்து போகணும். அதுல கடந்து போகாம எங்க வேணாலும் போறாங்க. ஆகையினால சாலையில பயணம் செய்யும் பொழுது மக்கள் விழிப்புணர்வோட இருக்கணும். பள்ளியோட விட்டு பசங்க போகும் பொழுது இடது பக்கமா தான் சாலையை கடந்து நடந்து போகணும். இந்த விழிப்புணர்வு இருக்கிறது இல்ல. இப்ப இன்னைக்கு வந்து ரோடு கோடு போட்டு வச்சிருப்பாங்க ரோட்ல சென்டர்ல விட்டு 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 வண்டியில போகக்குள்ள அந்த இடத்துல ஓவர் டேக் பண்ணலாம்.
ஆமா, ஆ
ஆனா ஒரே கோடா போட்டு வச்சிருக்கிறாங்க பத்தியா, அங்க ஓவர் டேக் பண்ணக்கூடாது.
நடு ரோட்ல நீட்டமா கோடு போட்டிருப்பாங்க.
ஆமா, ஆகையினால எச்சரிக்கையா விழிப்புணர்வா இருக்கணும், தலைக்கவசத்தை அணியணும். இதெல்லாம் செய்யாம தப்பு பண்ணி போடுறாங்க, செத்து போயிடுறாங்க, கடைசியில எம்மன் பேர்ல கெட்ட பேர் வருது. இப்ப மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு நாமக்கல் மாவட்ட காவல்துறை தேசிய பாதுகாப்பு மாதத்தை முன்னிட்டு சாலை பாதுகாப்பு விழிப்புணர்ச்சி ஏற்பாடு பண்ணி எல்லா இடத்தையும் நடத்திட்டு இருக்கிறாங்க. அதுல இப்ப இந்த நிகழ்வு ஒண்ணு, அடுத்த ஒரு நிகழ்வு இருக்கு. இப்ப.